வணக்கம். நம்முடைய திராவிட மாடல் அரசு, தமிழக அரசு, தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் சாதனை. நம்ம கன்னியாகுமரி மாவட்டத்திற்கு அவர் செய்த சாதனையில் ஒரு சாதனை, முக்கியமான சாதனை, ஐயன் திருவள்ளுவர் சிலை, விவேகானந்தர் பாறை இணைப்பு கண்ணாடி இழைப்பாலம். இந்தியாவிலேயே முதல் முதலாக அமைக்கப்பட்ட கண்ணாடி இழைப்பாலம். இப்போது நீங்கள் பார்த்தீர்கள் என்றால் உலகமெங்கும் சுற்றுலா பயணிகள், இந்தியாவில் முழுவதும் இருந்து சுற்றுலா பயணிகள், தமிழகமெங்கும் இருந்து சுற்றுலா பயணிகள், குறிப்பாக நம்ம ஊர் மக்களே கூடுதலாக விவேகானந்தர் பாறைக்கும் வி- திரு ஐயன் திருவள்ளுவர் சிலைக்கும் சென்று பார்வையிடுகிறார்கள். அந்த கண்ணாடி இலை பாலத்தில் நின்று செல்ஃபி எடுத்து மகிழ்கிறார்கள். இந்த அளவுக்கு கன்னியாகுமரி மாவட்ட வளர்ச்சிக்கு ஒரு பெரிய புகழை சேர்க்கும் வண்ணமாக நமக்கு இந்த சாதனையை செய்து தந்தவர் நம்முடைய தலைவர், திராவிட மாடல் முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின்.